அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த பாசத்துக்கு அடிமையானா நீங்கள் உங்களை இழக்க வேண்டியது தான். ஆனால் இழந்துட்ட பிறகு திருப்பி வருமா அந்த சுகம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இந்த மனிதனுடைய சுபாகமே அப்படி தெரியுமா? அதனால்தான் ஆதியிலே ஒரு படிக்காத மேதையில் கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருக்கிற மாதிரி, படுக்கையிலே முள்ளை வைத்து பார்த்து மகிழ்ந்தாருன்னா, நம்ம பாசம்ன்ற பிள்ளைங்கன்ற முள்ளுங்களை வச்சுக்கின்னு அதை பார்த்து பார்த்து நம்ம ஏமாந்து போயிட்டுறோம். இது நமக்கு முன்னோர்களும் ஏமாந்து இருக்கிறாங்க. அப்போ கூட நம்ம திருந்துறதே கிடையாது. நம்ம என்னமோ நம்ம பிள்ளைங்க தான் வானத்திலிருந்து குச்சா மாதிரி நம்ம கற்பனையில் வாழறது. ஆனால் கடைசியில் எல்லா புள்ள மாதிரி அது போகும்போது நம்ம பரிதவிச்சு நிற்கிறோம். இது தாய் தகப்பன் பண்ணுற தவறுமா. இது உனக்குன்னு நீ வெத்து வச்சுக்கணுமே தவிர நீ வந்து பங்கு போட்டு கொடுத்துட்டீன்னா இன்றைக்கி ஆனால் தான் யார் கொடுப்பான்? யார் கேட்டாலும் என்கிட்ட இல்லைன்னு தான் சொல்லுவான், இருக்குதுன்னு அவன் சொல்லுவான்.
இன்னைக்கு வந்து
அதனால் இது என் கர்ம வினை, நான் அனுபவிக்கணும், நான் அனுபவிச்சுட்டு போ. என்ன பென்ஷன் வருது அதை வச்சுன்னு வாழ்ந்துட்டு போ.
அத்தை கூட விடுறது இல்லையே, 26,000 பென்ஷன் வருது.
அதுதான் அதை விடுறது இல்லைன்னா காரணம் நான் நீ சேர்த்து வச்சுக்கினேன், சேர்த்து வச்சுன்னுக்கிற உன் பென்ஷன் புக்கை கூட புள்ளைங்கிட்ட கொடுத்துட்டு நீ சும்மா உட்காந்து கிடப்ப நடு ரோட்டில். இது இந்த பாசம்ன்ற விஷயம். பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கேட்டால் கொடுப்பியா பென்ஷன் புக்கை? எடுத்துக்கிட்ட பணம்ட்டு கஷ்டப்படுற எடுத்துக்கன்னு சொல்லுவியா? ஆனால் உன் புள்ள என்ன கொடுத்துட்டு உட்காந்துங்கிற, நீ உனக்கு இல்லைனாலும் பரவாயில்லன்னு. இதுதான் இந்த அடிமைத்தனம் தான் இருக்கக்கூடாது. இந்த பாதையில் போனால் அந்த அடிமைத்தனம் வராதுன்னு பேசிங்கிறம்மா.
அந்த அளவுக்கு பேசுகிறாங்களே.
அதுதான். இது என்ன நான் போலீஸ் ஸ்டேஷனா போலீஸ்காரனா ஏன்டா உன் அம்மா எல்லாம் பிடிங்க நான் போட்டு குடுறான்னு கேட்கறதுக்கு
நான் பார்க்குறேன், இல்லை நான் பார்க்குறேன், நான் செய்கிறேன், நான் இது பண்ணுறேன்ட்டு இன்றைக்கி எதுவுமே
ஒன்றும் பண்ண முடியாதும்மா. போனது போனது தான்.
தடுக்க முடியாது. அவ்வளோ தொழில் நடந்தால் கீழே வந்துடுறேன்.
அதுதான்.
பார்த்து எடுக்கிறதோடு தூக்க முடியாது.
ஆமாம், நீ உழும்போது அவனுடைய நினைப்பு என்ன இருக்கும்? இது திருப்பி எழுதுக்காது, இப்படியே போயிட்டா ஒரு செலவு பண்ணி எடுத்து போட்டுடலாமேன்னு தான் நினைப்பான். அம்மா எழுந்து ஊந்துட்டாங்களே எழுந்து வரணுமே நினைக்க மாட்டான். அதனால் வாழ்க்கைன்றது அப்படித்தாம்மா. நம்ம ஜாக்கிரதையாக இல்லைன்னா யார் மேலே குறை சொல்லியும் பயன் கிடையாது. ரோட்டில் போகிறோம், பணத்தை மூட்டையை தூக்கி தலையில் வச்சுக்கணும், கொள்ளைக்காரன் பிடுங்க தான் செய்வான். ஆனால் அதை தலையில் வச்சு போகாத மறைச்சி வச்சுக்கின்னு போகணும் நம்ம. அப்போ தான் நம்ம பாதுகாப்புக்கு உதவுவோம். தலையில் வச்சு போனால் போகிறோம் வரோம் பிடிங்கன்னு போகிறோம். அது மாதிரி இந்த புள்ளைங்கன்ற கொள்ளைக்காரனுங்க பிடிப்பாங்க.
ஐயா ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
எவ்வளோ பெரிய மனசு. இதே இந்த இடத்துல ஐயா உட்காந்துருந்தாருன்னா பட்டை போட்டவன் கொட்டை போட்டவனுக்கெல்லாம் அங்கே வேலை இல்லை கிளம்புன்னு சொல்லிட்டு இருப்பாரு.
ஆனால் நீங்கள் எவ்வளோ ஒரு புண்ணியாத்மா, அந்த தம்பிக்கு அவனுக்கு புரியாத ஒரு குழந்தைக்கு இந்த அளவுக்கு புரிய வச்சுக்கிறீங்க. அதை அவன் உட்காந்து ஒரு மாதம் யோசிக்கணும். ஒரு மாதம் யோசிச்சான்னா அவன் இந்த நம்ம ஐயா சொல்கிற பாடத்தை அவன் புரிஞ்சுக்குவான் ஐயா. இது வந்து நம்ம மேலே போடுற வேஷத்தாலேயோ இல்லை வெளியில் நான் இப்படி தான் அப்படி தானே நம்ம சொல்லின்னு தெரியுறதாலேயோ புரிஞ்சுக்கிற விஷயமே கிடையவே கிடையாது. உள்நோக்குன பார்வை, நம்ம மூச்சு காற்றை நம்ம கவனிக்கும் போது வேறு எந்த வேலையுமே வேணவே வேணாம். ஆனால் நம்ம உடம்பால் செய்கிற வேலையை விட மனசுக்கு அதிகமான மனசு தான் அதிகமான வேலை செய்யுது. ரொம்ப பெரிய விஷயமே அதான். வெளியில் இருக்கிற மிருகங்களை விட தண்ணிக்குள்ளே வாழ்கிற மிருகங்கள் தான் ரொம்ப கொடுமையான கொடிய விஷயம் உள்ள மிருகம்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம கையால் நம்ம ஏதோ நம்ம ஃபிசிக்கலாக நம்ம உடம்பால் செய்கிற வேலையை விட மனசு அதிகமாக வேலை செய்யுது. அந்த மனசை அடக்கிற வேலையை அந்த ஒரு மூச்சு பயிற்சி நீங்கள் இங்கே சொல்லி கொடுக்குறீங்க. அதையும் புரிஞ்சிக்காம மக்கள் வந்து இந்த மாதிரி கொஷின் ஐயாவோட ஸ்பீச்சு உங்களோட ஸ்பீச்செல்லாம் கேட்டும் இந்த மாதிரி வராங்கன்னா அது அவங்களுக்கு அந்த ஐயா தான் ஐயா அவங்களை காப்பாற்றணும். இப்போ நான் வந்து இப்போ ரெண்டாவது பாடம் வாங்கியிருக்கிறேன். ஐயா சொல்லியிருக்காரு நாலாவது பாடம் வாங்கினா தான் இங்கே வந்து கேள்வியெல்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு. அதனாலே நான் தயங்கி தயங்கி உட்காந்துருந்தேன், நம்ம ரெண்டாவது பாடம் தானே வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு 3 வயசில் இருக்கும்போதே நான் வந்து ஈஸ்வரானா யாருன்னு தெரியாது, ஈஸ்வரா ஈஸ்வரானே சொல்லின்னு இருப்பேன். அப்புறமா அம்மா கிட்ட கேட்டம்மா ஈஸ்வரன்னா யார்? நான் திருவண்ணாமலை காலேஜ் படிக்க வந்தேன். அங்கே தான் அண்ணாமலையார் கோவிலில் பார்த்தேன். அண்ணாமலையாருக்கு ஈஸ்வரன் இன்னொரு பேர் இருக்கும்போது தான் இந்த பேரை நம்ம சொல்லினே இருந்தோமே, நம்ம கருத்து தெரியாத வயசில் எப்படி இதுன்னு சொல்லிட்டு அம்மாட்ட கேட்கும்போது அம்மா சொன்னாங்க, அம்மா நீ 3 நாள் என்னை கஷ்டப்படுத்தின, அதனால் நான் செங்கத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு வரும்போது மலையை பார்த்து கும்பிட்டேன். அண்ணாமலையாரே பொண்ணாக பிறந்தா உண்ணாமலைன்னு வைக்கிறேன், பையனாக பிறந்தா அண்ணாமலையார்னு வைக்கிறேன், எனக்கு இந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு சொன்னோடனே அடுத்த 1 மணி நேரத்தில் நான் பிறந்துட்டுருக்கேன் ஐயா. அப்புறம் அந்த ஞானமும் அது என்னன்னே தெரியாது எனக்கு. எனக்கு 3 வயசுலேருந்து நான் ஈஸ்வரா தான் சொல்வேன். எதனா ஒன்று சொன்னாங்கன்னா ஈஸ்வரா அப்படி இல்லை, ஈஸ்வரா இப்படி இல்லைன்னு சொல்லி நிற்பேன். இது அப்படியே போய் நின்றுது. காலேஜ் வந்த உடனே அந்த கோவில் வழியாக தான் நடந்து போவோம். அப்போது பார்க்கும்போது தான் இது ஈஸ்வரன் கோவில். அப்போ தான் அம்மா சொல்கிறாங்க, நான் பிறந்ததெல்லாம் நீ இப்படியெல்லாம் தான்மா பிறந்த, இப்படியெல்லாம் தான் நீ கஷ்டப்படுத்தின அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அப்போது நமக்கும் சிவனுக்கும் ஏதோ கனெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு உட்காந்து தியானம் பண்ணேன். நானே எனக்கு யாருமே சொல்லி தர மாட்டாங்க, நானே உட்காந்து தியானம் பண்ணும்போது எனக்கு சில சமயம் வந்து மலையை சுற்றணும், அண்ணாமலையார் மலையை சுற்றணும். இப்படி சுற்றிக்கிட்டே இருந்தேன். ஒரு 15 வருஷமாக சுற்றிக்கிட்டே இருந்தேன். இப்போது ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி, மா நீ வந்து என்னை வெளியே தேடாத, இனிமே உன் மனசுக்குள்ளே தேடுன்னு சொல்லிட்டாரு. உள்ள மனசில் சொல்லிடுச்சு. அப்போது இதுக்கு என்ன, அதை நான் சாதாரணமாக விட்டுட்டேன். மனசுக்குள்ளே தேடுன்னு சொல்கிறாரு, இது எப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மலை சுற்றும் போது நான் ஒரு சுற்றுலா பயணி மாதிரி தான் சுற்றுவேன். யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வழி தெரியலன்னா இந்த கோவில் இங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது வாங்க, அது ஒரு பக்தியே இருக்கவே இருக்காது. ஏன்னா அவர் தான் சொல்லிட்டாருல்ல உள்ளே தேடுன்னு சொல்லிட்டு அதை நான் கவனிக்கல. அப்புறமா எங்கள் சித்தி வந்து இந்த வீடியோலாம் வந்து போட்டு என்கிட்ட காமிச்சாங்க. காமிக்கும் போது தான் அப்போ வந்து கொஞ்சம் சாதாரணமாக தான் இருந்துட்டேன். எனக்கு இப்போ நினச்சாலும் அந்த நாள் நான் வீண் பண்ணிட்டேனோன்னு எனக்கு ஒரு தினந்தோறும் எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு வருத்தம். ஐயா வந்து என்னால் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த உருவத்தை பார்க்க முடியல. ஆனால் அவர் இருக்கார், கண்டிப்பாக இருக்கார், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். என் பக்கத்தில் இருக்கார். நான் நடக்கும்போது, தூங்கும்போது, நான் வேலை செய்யும்போது எல்லாத்துக்கும் என் பக்கத்தில் இருக்கார். அது நான் நிச்சயமாக சத்தியமாக ஃபீல் பண்ணிருக்கிறேன் நான். அப்போ தான் அது சித்தி அந்த வீடியோ போட்டு காமிக்கும்போது சரி போகலாம் போகலாம், அடுத்த பௌர்ணமி போகலாம், இந்த பௌர்ணமி போகலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் ஐயாவும் வந்து உருவம் மறைஞ்சிட்டாரு. அப்புறம் ஒரு நாள் உட்காந்து அழுந்தேன் ஐயா. நைட்டு ஃபுல்லாக எனக்கு இவ்வளோ தெரிஞ்சிருந்தும் நம்ம போய் பார்க்கலையே, ஐயாவை போய் கண்ணில் நேரில் பார்க்கலையே, பார்க்க முடியலையே, அந்த குடுப்பனை நமக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு அழுகும்போது அந்த திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் சிங்கம் குளம்னு சொல்லிட்டு ஒரு குளம் இருக்குது. அதுக்கு முன்னாடி முருகன் கோவில் இருக்குது. உள்ள முருகன் நின்றுட்டுருக்காரு. ஐயா வந்து அந்த வாசப்படியில் இப்படி ரைட் ஹேண்ட் சைடில் அப்படியே நின்றுட்டுருக்காரு, இப்படி சவுத்தில் சாஞ்சி நின்றுட்டுருக்காரு. அந்த மாதிரி ஒரு கனவு ஐயா. அதை பார்த்த உடனே அப்புறம் எனக்கு அழுகே நின்றுச்சு. இப்போ நினச்சாலும் நான் அழுக மாட்டேன். ஏன்னா ஐயா வந்து உருவந்தான் இல்லை, ஆனால் அவரோட ஆத்மா வந்து காற்றில் கலந்து நம்ம கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மன உறுதியோடு நான் பாடம் பண்ணின்னு இருக்கிறேன். அப்புறம் நான் வந்து கிளாஸில் வந்து பாடம் எடுக்கும்போது பசங்க ஒழுங்காக கவனிக்க மாட்டாங்க ஐயா. இங்கேருந்து நான் ஸ்டிக்கர் வாங்கி எடுத்துன்னு போயிட்டு நான் எந்தெந்த கிளாஸ்க்கு போகிறேனோ அந்தந்த கிளாஸில் ஒட்டிட்டேன். அன்றைக்கும் பார்த்தா பசங்க எல்லாருமே நல்லா படிக்கிறாங்க. 29 பசங்களும் எழுதுது, 29 பசங்களும் அழகாக படிக்குது. சரி, அப்போ நான் நினைக்கவே இல்லை. சரி ஏதோ நம்ம ஏதோ சொல்லி கொடுத்துக்குறோம் போல இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அடுத்த கிளாஸும் போகிறேன், அங்கேயும் ஒட்டினேன். அந்த பசங்களும் நல்லா படிக்குது. அங்கே ஒரு 22 பேர் இருக்கிறாங்க. அந்த 22ம் நல்லா படிக்குது, நல்லா எழுதுது, எல்லாமே பண்ணுது. சரி, அதையும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. அப்புறம் இன்னொரு கிளாஸ் போகிறேன், அங்கேயும் அதே மாதிரியே பண்ணுது. அப்புறம் நான் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணேன். ஏன்னா இந்த 3 கிளாஸ்லேயும் இந்த ஸ்டிக்கர் இருக்குது, ஐயாவோட ஸ்டிக்கர் இருக்குது. அப்புறம் தான் ஐயா உட்காந்து யோசனை பண்ணப்பா நீங்கள் தான் இந்த வேலையை செஞ்சுன்னுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம். என் கூட இருந்தவங்ககிட்டலாம் சொல்லிட்டு, பாரு நான் இவ்வளோ நாள் படித்த பசங்களுக்கும் இப்போ அதை சொல்கிறாங்க பாரு, அவங்க அதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது பாரு, எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானே அவங்க எந்த அளவுக்கு நம்பினாங்கன்னு தெரியாது. நான் குளிச்சுட்டேன், ஐயாவோட அந்த அனுபவத்தில் மூழ்கிட்டேன் ஐயா. ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம் துக்கம்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. குழந்தை நல்லா படிக்குதா, நம்ம போகிற கிளாஸில் நல்லா சொல்லித்தரோமா அப்படின்னு இந்த பாடம் வாங்கினதுலேருந்து என் வாயிலிருந்து வர வார்த்தை அது நானாக இப்படி பேசுகிறனாலாம் எனக்கு தெரியவே தெரியாது. எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு அந்த ஒரே முறை தான் அந்த சொல்லும் போதே அந்த குழந்தை புரிஞ்சுக்கும். அப்போ தான் நினைப்பேன், ஏன்னா நான் பேசல ஐயா, எனக்குள்ளேருந்து நீ பேசுகிற, அதனால தான் அந்த குழந்தைங்களுக்கு புரியுது. எல்லாமே சின்ன குழந்தைங்க, எல்கேஜி யூகேஜி எல்லாத்துக்கும் நீ இப்படி புரிய வைக்கிற பகவானேன்னு சொல்லிட்டு வேண்டிங்கன்னு அப்புறம் இப்படியே போயின்னு இருக்கு. அப்புறம் ஸ்கூலில் வந்து என் தோற்றத்தை பார்த்தோ என்னன்னு தெரியாது, என்னை வந்து சும்மா எதனா ஒன்று திட்டின்னு இருப்பாங்க. பாடம் வாங்கினதுலேருந்து என்னை யாருமே திட்டுறதே இல்லை ஐயா.
சந்தோஷம்.
இது நான் என்ன சொல்கிறது, சரி ஏதோ ஒன்று பண்ணுறாங்க ஐயா நடத்துறாரு, மனசு கஷ்டப்படுத்த விடலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நைட்டு இருட்டு 8 மணி ஆனாலும் ஒரு பயமும் கிடையாது. என் கூட ஐயா வர்றாரு, எனக்கு என்ன கவலை, நான் ஏரிக்கரை வழி தான் நடந்து போகணும், வேன் விட்டு இறங்கி பாம்பு இதெல்லாம் வரும். அது அந்த வர நேரத்தில் கரெக்டாக நான் நின்றுடுவேன், அது எனக்கு தெரியாது அதுதான் வருதுன்னு. அப்புறம் கொஞ்ச நேரம் விட்டு போனால் திரும்பி பார்த்தா அது போயின்னு இருக்கும். அப்போ என்னை அவர் வழி நடத்தின்னு இருக்காரு. இது எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷம் ஐயா. இதெல்லாம் வந்து ஆழ்ந்து உட்காந்து சிந்திக்கணும் ஐயா. இது எவ்வளோ பெரிய விஷயம், யாருக்கும் கிடைக்காத ஒரு அற்புதம். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன் ஐயா, என் வீட்டில் எனக்கு நிறைய சொந்த பந்தம், அவங்கெல்லாம் எனக்கு சொந்தக்கார மாதிரியே தெரியவே இல்லை. இந்த பாடத்தை யார் வாங்கி பண்ணுறாங்களோ அவங்க தான் எனக்கு சொந்த மாதிரி தெரியுது. அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் வழியில் நடக்கும்போது எல்லாம் வீடெல்லாம் கட்டின்னுக்குறாங்க, நாங்கள் வீடு கட்டல, சீட்டு வீட்டில் தான் இருக்கிறோம். அப்போ நான் நினைக்கிறது, நீங்கள்லாம் நல்லா வீடு கட்டுங்க, நாங்கள்லாம் எங்களுக்கு வீடே கிடையாது, எங்கள் வீடெல்லாம் மேலே இருக்குது, சிவன் பக்கத்தில் எனக்கு ஒரு வீடு இருக்குது. அந்த நினைவு எனக்கு வருது. இவ்வளோ நாள் வரவே இல்லை அதெல்லாம். எனக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்குது. எப்படின்னா, இதெல்லாம் ஐயா சொல்லிட்டாருல்ல, உடம்பு மேலே போடுற வேஷமோ இந்த உடம்பையோ நீங்கள் வந்து அழகுன்னு நினைக்காதீங்க, உடல் மேலே கவனத்தை வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மூச்சை கவனிக்க கவனிக்க அது என்ன ஆகுதுன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து அங்கே தான் போகுது. அது என்னை புரிய வைக்குது. அதை புரிய வைக்கிறது தான் எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. அவர் எனக்கு புரிய வச்சுட்டாருல்ல. அது பண்ணும்போது, அந்த பாடம் பண்ணும்போது மட்டும் கிடையாது, தனியாக நடந்து போகும்போதும் எனக்கு ஒரு வீடு, உறுதியான ஒரு நிலையான வீடு மேலே இருக்குது. அது எனக்கு நல்லாவே தெரியுது ஐயா. எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துக்கு நான் வந்ததுக்கு ஆண்டவன் என்னோட ஆத்மா போன ஜென்மத்தில் இந்த பாடத்தில் இருந்திருக்குமோன்ற மாதிரி ஒரு எனக்கு தோணுது ஐயா. இது நானாக பண்ணதில்லை, ஐயா வந்து கூட்டின்னு வந்து இங்கே விட்டுருக்காரு. உங்களுக்கு இது எப்படி நான் நன்றி சொல்கிறதுனே தெரில ஐயா. சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை ஐயா. இங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பேசின்னு இருக்காங்க. இது எல்லாரும் பாடம் வாங்கினா மௌன பாடம்னு ஒன்று போகும். அந்த மௌன பாடத்துக்கு இங்கிருந்தே நம்ம வந்து முதல்ல வாயை வந்து அமைதியாக்கிட்டா அப்புறம் மனசு அமைதியாயிடும். அப்போது பேசாமல் இருந்தால் மௌன பாடத்தை நிறுத்தி வைக்க மாட்டாங்க. ஏன்னா பேச பேச தானே எல்லாருக்கும் அந்த மனசு அலையுது, வாயால் தானே. அப்போ அந்த வாயை கொஞ்சம் அமைதி படுத்திட்டா மௌன பாடம் எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. உங்கள் எல்லாருக்கும் வந்து பாடத்தை கொடுத்துட்டு உங்களோட எப்படி நீங்கள் பேசும்போது, ஏன்னா நாங்கள் வந்து டீச்சர் அந்த டீச்சிங் லைனில் இருக்கிறதால ஒரு பேசிட்டு கிளாஸ் எடுத்துகிட்டு சாயந்தரம் போய் உட்காரும்போது ஒரு டயர்டு இருக்கும்.
நன்றிப்பா, நன்றிப்பா.
அதெல்லாம் இப்போ இல்லை. ஆனால் நீங்கள் வந்து பௌர்ணமி நாளன்னா இப்போ சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இவ்வளோ நேரம் உங்களோட ஸ்பீச் எங்களுக்கு கொடுக்குறீங்க, உங்கள் எனர்ஜி வந்து செலவு பண்ணுறீங்க. இதுக்காகவாவது நாங்கள் இந்த பாடத்தை கரெக்டாக பண்ணி எங்களுக்கு நாங்கள் நல்ல வழி தேடிக்கிறோம் ஐயா. மிக்க நன்றி. ஆத்மா வணக்கம் ஐயா.